இன்று வெளியாக உள்ள சசிகுமாரின் touristfamily திரைப்படத்தில் தளபதியின் 5க்கும் மேற்பட்ட reference. வெளியான முக்கிய தகவல்கள். சசிகுமார், சிம்ரன், யோகிபாபு நடிப்பில் இன்று வெளியாகிறது touristfamily திரைப்படம். இந்த படத்தின் ட்ரெய்லரானது அண்மையில் வெளியாகி மக்களிடம் நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு காமெடி கலந்த படமாக அமைத்துள்ளார் இப்படத்தின் இயக்குனரான அபிஷான் ஜீவிந்த். 2K கிட்டான இப்படத்தின் இயக்குனர் அபிஷான் ஜீவிந்த் தளபதியின் தீவிர ரசிகராவார். அண்மையில் வெளியான touristfamily படத்தின் ட்ரெய்லரில் தளபதியின் திரைப்படத்தில் இடம்பெற்ற வசனம் இடம்பெற்றிருந்தது.
பேர் என்னப்பா?
അയ്യോ സാറേ, എൻ്റെ പേര് ജോസഫ് കുരുവില്ല.
இதை தவிர மேலும் 5 இடங்களில் தளபதியின் reference படத்தில் இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தளபதியின் தமிழக வெற்றிக் கழக கொடிப்பாடல் இப்படத்தில் இடம்பெற்றிருப்பது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. தளபதிக்கு ரசிகர்களாக இருப்பது ஆச்சரியமில்லை. ஆனால் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு reference வைப்பது என்றால் இயக்குனர் ஒரு தளபதி வெறியனாக மட்டுமே இருக்க முடியும். தளபதியின் தமிழக வெற்றி கழக கட்சிக்கு reference வைத்த முதல் திரைப்படம் touristfamily என்ற பெருமையை பெற்றுள்ளது. 25 வயதேயான இயக்குனர் மிக தைரியமாக தளபதியின் தமிழக வெற்றி கழக கட்சியை தனது படத்தில் பிரபலப்படுத்தியுள்ளார். தளபதி ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதத்தில் இந்த படத்தில் மேலும் பல காட்சிகள் அமைந்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.